காவியம் பாடவா காதலே.
மருமவளே, எம்மாடி மருமவளே, இங்க வாம்மா.
என்னத்தே?
எம்மாடி மருமவளே, இங்க வாம்மா, இந்த சேர்ல வந்து உட்காரு.
எதுக்கு தே?
நீ வந்து உட்காருமா, அத்தை சொல்லி.
எதுக்கு தே?
அதான் உட்காரு சொல்லியங்கல்ல, வந்து உட்காருமா.
ம், சரி தே, உட்காரி. சொல்லுங்க தே, என்ன விஷயம்?
இருமா, சொல்லியே. இவள எதுக்கு இப்ப நடு வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கு? மைனிக்கு என்னதான் பிரச்சனை? வார வாரம் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரியே சுத்திட்டு திரியுது. மைனி, இவள சேர்ல உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கீங்களே, எதுக்கு? செல்லம்மா, அது ஒண்ணும் இல்ல. இரு சொல்லியே. எம்மாடி மருமவளே, நீ என்கிட்ட அன்னைக்கு ஒண்ணு ஆசைப்பட்டு கேட்டல்ல?
என்னது தே?
செல்லம்மா, என்ன நடக்குங்க? மைனி என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கு. அதான்க்கா எனக்கும் தெரியல. இருங்க, என்னதான் நடக்குன்னு பாப்போம். மருமவளே, உனக்காக தான் அத்தை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். அன்னைக்கு நீ ஆசைப்பட்டு கேட்கும்போது என்னால வாங்கி தர முடியல. நேத்து தான் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது.
என்னது தே, எதை சொல்றீங்கன்னே தெரியலையே. நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
அதாம்மா, கால்ல போடிய கொலுசு. ஒரு நாள் கொலுசு வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டால, அதான் அத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் கொலுசு போட்டுக்கிட்டு இந்த வீடு முழுக்க சல் சல் சல்னு நடந்து வந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. எனக்கே கொலுசு போடக்கு ரொம்ப ஆசையா இருக்கு ஆனந்த். எனக்கு வாங்கி தாங்களாம்.
ஏம்மா, சரோ காலில் கொலுசே இல்லைல்ல, அதான் ஒரு கொலுசு வாங்கி கொடுக்கலான்னு ஆசையா இருக்குமா, அதான் வாங்கி கொடுக்க போறேன்.
இப்போ உடனே கொலுசு வாங்கி கொடுக்கணும்னு உனக்கு என்ன ஆசை வந்துட்டு? இந்த கோமரி கேட்டாலாமா? தூண்டி தூண்டி விடுறதே ஒரு வேலையா வச்சிட்டு இருக்கா. வேலைக்கு போற ஆம்பளைய வேலைக்கு போன்னு சொல்லணும் வீட்டுக்கு வந்தா. இப்படி என் கூடயே இருன்னு பக்கத்துல உட்கார வச்சு பேசி பேசி அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னா கேட்க கூடாது.
<laughs> அப்படியா தே? அப்ப கேட்டது இப்போ ஞாபகம் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம்மா, திடீர்னு தான் ஞாபகம் வந்தது. நீ மாசமா இருக்க பாத்தியா? இந்த நேரத்துல தான் ஆசைப்பட்டதெல்லாம் செய்யணும். அதான் அத்தை இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நானே என் கையால மாட்டி விடட்டுமா?
வேண்டாம் தே, நானே மாட்டிக்கிறேன், என்கிட்ட தாங்க.
செல்லம்மா, என்னது இதெல்லாம்? இவளுக்கு மைனி கொலுசு வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். ஆமாக்கா, ரொம்ப பாச பொங்கலா தான் இருக்கு. எனக்கு பார்க்க பார்க்க வயிறுல எரியுது செல்லம்மா. இந்த ஊர்ல உலகத்துல நடக்காத விஷயமா நடந்துட்டு இவ மட்டும்தான் இந்த உலகத்துல பிள்ளை உண்டாயிருக்காளாக்கும். ரொம்ப தான் தாங்கு தாங்குன்னு தாங்குது. ராசாத்திக்கா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வளகாப்பே நடத்தி வச்சிருக்காவ. இந்த 5000 10,000 கொலுசுக்கெல்லாம் எதுக்கு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? போட்டுட்டு போட்டோம்க்கா, உங்ககிட்ட இல்லாததா? போட்டுட்டு போட்டோம். எப்பயோ கேட்டாலும் அது இப்போ வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? அவளே மறந்துட்டா, இது இப்போ ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கு பாரு. ஆமாக்கா, இப்பெல்லாம் மைனி மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி தான் சுத்திட்டு இருக்கு. அதுக்கே புரியல என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு. ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கு. மைனி, இப்ப இந்த கொலுசுலாம் அவசியமா? ராசாத்தி, எதுக்கு அப்படி சொல்லியா? இல்ல மைனி, இப்ப எதுக்கு இந்த கொலுசுலாம்? குழந்தை பெத்த பிறகு போட வேண்டியதானே? மாசமா இருக்கும்போது வித்தியாச வித்தியாசமாலாம் எதுவும் செய்யக்கூடாது மைனி. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது. எதுக்கு இப்படி பேசுற ராசாத்தி? மாசமா இருக்க பிள்ளைக்கு ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சா அவ சந்தோஷமா தானே இருப்பா. அப்புறம் எதுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகும்னு சொல்லியா? எல்லாம் நல்லதா தான் நடக்கும். அப்படிலாம் டக்கு டக்குன்னு பேசாத. நம்ம வீட்டுக்கு இப்பதான் முதல் வாரிசு வருது. அத வாழ்த்தி வரவேற்கலனாலும் அமைதியாவாவது இருக்கணும். இப்படிலாம் டக்குன்னு அபசகுனமா பேசாத ராசாத்தி. இல்ல மைனி, முதல் பிள்ளை வயித்துல இருக்குன்னு அதுக்கு தான் சொன்னேன். நல்லபடியா குழந்தை பிறக்கணும் பத்தியலா? நானும் நல்லபடியா பிறக்கணும் தான் நல்லதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் பேசுற வார்த்தையை கவனமா பேசு. கொலுசு போடுறதுனால என்ன கெட்டது நடந்துற போது? இல்ல மைனி, புது கொலுசு காலகில அறுத்து விட்டுற கூடாது மைனி. அது மட்டும் இல்லாம முன்ன பின்ன கொலுசு கண்ணுல கூட பாத்திருக்க மாட்டா. இப்போ புதுசா அதை மாட்டிக்கிட்டு கீழே கீழே விழுந்துட கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லியிருப்பாவ ராசாத்தி அக்கா. கொலுசு என்னமோ பெரிய பாறாங்கல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய ரெண்டு பேரும். அதெல்லாம் ரெண்டு நாள் போட்டா போதும், பழகிரும். எம்மாடி மருமவளே, நீ ஒண்ணும் நினைக்காதம்மா. அத்தையே உனக்கு கொலுசு மாட்டி விடியே.
ம், சரி அத்தை.
செல்லம்மா, பாக்ஸ பார்த்தாலே பெரிய கொலுசு இருக்க மாதிரில தெரியுது. ஆமாக்கா, அப்படிதான் தெரியுது.
ஹை அத்தை, கொலுசு அழகா இருக்கு.
அழகா இருக்கம்மா. உனக்கு பிடிச்சிருக்குல, அது போதும். மைனி, தங்க கொலுசு மாதிரி இருக்கு. மாதிரிலாம் இல்ல, தங்க கொலுசே தான் செல்லம்மா. ஆ, தங்க கொலுசா? ஆமா செல்லம்மா. ஒரு கால் கொலுசு 7.5 பவுனு. ரெண்டு காலுக்கும் 15 பவுன்ல வாங்கிட்டு வந்திருக்கேன். மூணு நாலு கடை ஏறி இறங்கி வாங்கினது. என்னது, 15ஆ? ஆமா செல்லம்மா. என் மருமவ எங்க குடும்ப வாரிசு சுமந்துகிட்டு இருக்கா. அவளுக்கு இதை விட என்ன அதிகமாவே நாங்க செய்வோம். மருமவளே, உனக்கு கொலுசு பிடிச்சிருக்காமா?
ஆ, பிடிச்சிருக்கு அத்தை.
ம், சரிம்மா, அத்தையே மாட்டி விடு. ராசாத்தி அக்கா, பாத்தியலா? தங்கத்துல கொலுசு வாங்கிட்டு வந்து மைனி மாட்டி விடுது. ஆமா செல்லம்மா, நானும் ஏதோ வெள்ளி கொலுசு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு நினைச்சேன். தங்கத்துல வாங்கிட்டு வந்திருக்கு பாரா. மருமவளே, எங்க இறங்கி நட பாப்போம். அழகா இருக்குமா, காலுக்கு அம்சமா இருக்கு. சே, இவ காலுக்கெல்லாம் தங்க கொலுசா? இது இந்த தங்க கொலுசுக்கே கேவலம்.
அத்தை, கொலுசு போட்டோடனே கால் அழகா இருக்குல்ல?
அழகா இருக்குமா, உனக்கு என்ன சொல்லு, பார்க்க மகாராணி மாதிரி இருக்கு.
<laughs> அப்படியா அத்தை?
ஆமாம்மா, ரொம்ப அழகா இருக்கு. நீ இந்த கொலுசை போட்டுக்கிட்டு இந்த வீடு முழுக்க சல்லு சல்லுன்னு நடக்கணும். அத நான் என் காதால கேட்டு ரசிக்கணும்.
ரொம்ப தான் ஆசைப்படுது.
ராசாத்தி என் கண்ணே பற்ற போல இருக்கு. மைனி, என்னையவா சொன்னியே? ஒண்ணு இல்ல ராசாத்தி, என் மருமவ ராசாத்தி மாதிரி இருக்கான்னு சொன்னேன். மகாராணி மாதிரி இருக்காங்குது, அப்புறம் ராசாத்திங்குது. சே, இதுவே மாத்தி மாத்தி பொய் சொல்லி தெரியுது. சரோஜா, எப்பவுமே கொலுசு கால்ல போட்டுக்கம்மா. அழகா இருக்க, ஆசை தீர போட்டுக்க.
ம், சரி அத்தை. நீங்க தங்கத்துல எனக்கு கொலுசு வாங்கி தருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அத்தை.
தங்கமோ வைரமோ என் மருமவளுக்கு நான் செய்வேன். என்னது வைரமா? ராசாத்தி அக்கா, மைனி ரொம்ப ஓவரா போறாவக்கா. இவளுக்காக சொத்தையே வித்துருவா போல இருக்கே. போற போக்க பார்த்தா அப்படிதான் இருக்கு. சொத்தை முழுசையும் வித்துட்டு கொலுசா மாட்டிட்டு போட்டோம். நம்மளுக்கு என்ன வந்துச்சு? இருந்தாலும் ரொம்ப ஓவரா தான்க்கா இருக்கு. ஆமா செல்லம்மா, எனக்கு இதை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு தான் எரியுது. நானும் தான் கல்யாணம் முடிஞ்சு போய் பிள்ளை உண்டானே. எனக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சாவளா இவிய? ஒண்ணுமே செய்யல. நானும் இந்த வீட்டு பொண்ணு தானே. இவளுக்கு மட்டும் மூணாவது மாசமே வளகாப்பு நடக்குது, தங்கத்துல கொலுசு வருது, நகையை பூரா அள்ளி கொண்டு கொடுத்துட்டு. நான் இந்த வீட்டுல பிறந்த பிள்ளை, எனக்கு ஒண்ணுமே செய்யல. நானும் தான் இவளுக்கு தம்பி பொண்டாட்டி, எனக்கு கூட தான் ஒண்ணுமே செய்யலையே. ஒரு பிள்ளை தான் உண்டானே, எனக்கு வளகாப்பு பண்ணாவளா இவிய? இல்ல இப்படிதான் கொலுசு வாங்கி போட்டாவளா? ஒரே ஒரு கண்ணாடி வளையல வந்து மாட்டினாவ, அதுவும் எங்க அம்மா வாங்கி வச்சது. இப்பதான் ரொம்ப சீனு போடுது. சரோஜா, என்ன கொலுசு போட்டிருக்க? அதுவும் கோல்டு மாதிரி இருக்கு.
ஆமா அனுஷ்கா, தங்கம் தான், அத்தை வாங்கி தந்தாவ.
அப்படியே சரோஜா, சூப்பரா இருக்கு. ஐயோ, என் பிள்ளை வேற என்னைய மாதிரியே வெறிக்க வெறிக்க பாக்குதே. அத்தை, நீங்களா வாங்கிட்டு வந்தீங்க? சூப்பரா இருக்கத்த. அப்படியம்மா, நல்லா இருக்கு. ஆமாத்த, சூப்பரா இருக்கு.
எவ்வளோ அனுஷ்கா, என்ன சூப்பரா இருக்கு?
சரோஜா போட்டிருக்க கொலுசு தான் சூப்பரா இருக்கு பாரா. அத்தை தங்கத்துல கொலுசு வாங்கிட்டு வந்து சரோஜாக்கு போட்டிருக்காங்க.
என்னது, தங்கத்துல கொலுசா? ஏத்தே, எனக்கு எங்க தே?
உனக்கு எதுக்கு கோமரி?
ஆ, காலில் போடத்தான். நான் மட்டும் என்ன கழுத்துல போட போறேன்? எனக்கு கொலுசு எங்க தே? எனக்கு தங்கத்துல கொலுசு வாங்கி தாங்க.
சரோஜா முந்தி ஒருக்கா எனக்கு கொலுசு வாங்கிதாங்கன்னு கேட்டா. நான் அப்போ முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டேன். நேத்து தான் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு கோமரி. அவ வேற மாசமா இருக்கா பாத்தியா? அதான் அவளுக்கு ஒரு கொலுசு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன்.
ஏத்தே, நீங்க பண்ணது ரொம்ப அநியாயம் தேய். அவளுக்கு எது வாங்கினாலும் எனக்கு வாங்கணும்ல. அவளும் உங்க மருமவ, நானும் உங்க மருமவ. அதுலயும் நான் அந்த வீட்டுக்கு மூத்த மருமக. எதுவாக இருந்தாலும் ஒரு படி எனக்கு அதிகமாக தான் செய்யணும். இப்படி ஒரு கண்ணில் சுண்ணாம்பே ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்காதுங்க தேய்.
இப்போ நீ என்ன செய்ய சொல்ற?
ஏத்தே, இவளுக்கு நீங்க தங்கத்துல கொலுசு வாங்கி கொடுத்தா எனக்கு நீங்க தங்கத்துல கொலுசு வாங்கி தரணும்ல. அது எப்படி அவளுக்கு மட்டும் கொலுசு வாங்கிட்டு எனக்கு மட்டும் வாங்காம வரலாம்?
நல்லா கேளு, 15 பவுன்ல வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காவே.
ஆ, 15 பவுனா?
வாய பழக்காத குமரி. உனக்கு கல்யாணத்தோட 15 பவுன் போட்டிருக்கேன். இவளுக்காவது கல்யாணம் முடிஞ்சு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் செய்யேன். உனக்கு கல்யாணத்துக்கு முந்தையே நான் எல்லாம் செஞ்சாச்சு. இப்ப எதுக்கு இப்படி வாய பொளந்துட்டு நிக்கா? மாசமா இருக்க பிள்ளை போட்டிருக்கிறத பார்த்து இப்படி ஏங்காதே. அந்த பிள்ளைக்கு இது நல்லது இல்ல.
நீங்க பண்ணது சுத்தமா நல்லது இல்லை தேய். அநியாயம், அநியாயம், பெரிய அநியாயம். அவளுக்கு மட்டும் 15 பவுனில் வாங்கி வந்து கொடுத்துருக்கேன், எனக்கு ஒரு 2 பவுனில் கூட வாங்கிட்டு வரல. நான் அந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருந்து என்ன பிரயோஜனம்?
நீ சொல்லதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், ஒரு பிரயோஜனம் இல்லாம நீ சும்மா தான் இருக்க. வீட்டுல உருப்படியா ஒரு வேலை செய்யறேன்னு சொல்லு பாப்போம்.
இந்த சரோஜா மட்டும் செய்கிறாளோ, மாசமா இருக்கேன்னு சும்மா தானே இருக்கா? என்னை மட்டும் எதுக்கு குறை சொல்லிட்டே இருக்கிய?
ராசத்தியக்கா, சண்டைங்க நல்லா முட்டிக்கிச்சு. நீங்க மேற்கொண்டு ஏத்தி விடுங்க. மைனி, அவ கேட்கறதும் சரிதானே? நீங்க செஞ்சது சரியில்லை மைனி. அவ இந்த வீட்டுக்கு மூத்த மருமக. அவளை பார்க்க வச்சுட்டு இவளுக்கு மட்டும் எல்லாம் செஞ்சா நல்லா இருக்குமா? ஏதோ அவளுக்கு தனியா வளகாப்பு பண்ணிய, அது அவ மாசமா இருக்கா அதனால பண்ணியேன்னு விட்டுறலாம். ஆனா இது எப்படியா? கொலுசு மட்டும் எப்படி நீங்க அவளுக்கு வாங்கிட்டு வந்து போடலாம்? இவ்வளவு ஒருத்தி இருக்கால மைனி. நீங்க ரெண்டு பேரையும் சரிசமமா பாத்துருக்கணுமா இல்லையா? 15 பவுன்ல ஒருத்திக்கே கொலுசு வாங்கிட்டு வந்து போட்டா என்ன அர்த்தம்? இவளுக்கு 7.5 பவுனு, அவளுக்கு 7.5 பவுனு தனித்தனியாவது வாங்கிட்டு வந்திருக்கணும். மொத்தமா ஒருத்திக்கே செஞ்சா என்ன அர்த்தம் மைனி? நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? எதுக்கு இப்படி பேசுற ராசாத்தி? மைனி, ராசாத்தி அக்கா சொல்றது சரிதான். ஒருத்திக்கு மட்டும் செஞ்சுட்டு ஒருத்திக்கு செய்யாம விட்டீங்கன்னா நல்லதில்ல மைனி. குடும்பத்துக்குள்ள பிரச்சனையெல்லாம் சண்டையெல்லாம் தான் வரும். நீங்க செஞ்சது பெரிய தப்பு மைனி.
ஆமா தேய், நீங்க செஞ்சது பெரிய தப்பு. என் புருஷன் வரட்டும், எனக்கு நியாயம் கேட்காம விட மாட்டேன்.